ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் பூரண கொழுக்கட்டை அப்புறம் வெள்ளை சுண்டல் வந்து அவிச்சிட்டு சக்கரை பொங்கல் சாமிக்கு வந்து வச்சுருந்தேன். கொழுக்கட்டையை வந்து இப்போ தான் வந்து சட்டியில் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து நம்ம சாமிக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு பலகையில் வந்து இந்த மாதிரி ஸ்வஸ்திக் கோலம் வந்து நான் போட்டிருந்தேன். ஸ்வஸ்திக் கோலம் போட்டு ரெண்டு பக்கமும் கம்பி போட்டு கீழேயும் மேலேயும் வந்து கம்பி போட்டிருந்தேன். நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது மேலே வந்து ஒரு வாழை இலை வச்சுட்டு எப்பயும் போல் பச்சரிசி அப்புறம் பாசிப்பருப்பு இதெல்லாம் வந்து அதில் வந்து போட்டுட்டு அதுலேயும் நான் ஸ்வஸ்திக் வந்து வரைஞ்சிட்டு அது மேலே வந்து ஒரு ரூபா காயின் வந்து வச்சுட்டு பிள்ளையார் சிலையை வந்து அது மேலே வந்து நான் வச்சுட்டேன். பிள்ளையார் சிலை வந்து ரொம்ப வந்து அழகாக இருந்தாங்க. பச்சை கலரில் அந்த அந்த பிங்க் கலரில் வந்து அந்த டெக்கரேஷன் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சாமிக்கு சந்தனம் போட்டு எல்லாமே வச்சுட்டு அந்த பூணல் கயிறு இருக்குல்ல அதுவும் வந்து போட்டு விட்டேன். போட்டு விட்டுட்டு இப்போ அருகம்புல் மாலை போட்டுட்டு அது மேலே வந்து எருக்கம்பூ மாலையும் வந்து போட்டாச்சு. எருக்கம்பூ மாலை வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மொதல் நாள் நைட்டு வந்து சின்ன குழந்தைகள் வந்து எங்கள் வாசலில் வந்து விற்றுட்டு வந்தாங்க. அவங்ககிட்ட வந்து நான் வாங்கியிருந்தேன். 10 ரூபா அப்புறம் 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லி விற்றாங்க. இந்த பூ வந்து அவங்ககிட்ட வாங்கி நான் விநாயகருக்கு வந்து அன்றைக்கி போட்டிருந்தேன். ரெண்டு பக்கம் வந்து குத்து விளக்கு வச்சு 5 திரி போட்டு அதுலேயே வந்து விளக்கேற்றுறதுக்காக வச்சுருந்தேன். வாசலில் மாவிலை தோரணம் கட்டியிருந்தேன். இப்போ ரெண்டு பக்கமும் பாருங்கள், மாட விளக்கு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் ஸ்டாண்டு வாங்கி ரெண்டு பக்கமும் நான் வந்து வச்சுருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கீழே வச்சு விளக்கேற்ற கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நான் மாட விளக்கு மாதிரி வந்து வாசல் முன்னாடி வந்து செட் பண்ணி வச்சு அதில் வந்து விளக்கேற்றலாம் அப்படின்றதுக்காக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் அதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். உருளியில் வந்து பூவும் வந்து சூப்பராக வந்து வச்சாச்சு. எனக்கு இந்த மாட விளக்கு டெக்கரேஷன் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். கீழே வந்து ஒரு மணி தொங்குறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதே அந்த மணியை வந்து லைட்டாக தட்டிட்டு வந்தோம்னா அது ஒரு நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, இந்த ஸ்டாண்ட் வாங்கி நம்ம வந்து ஏற்றிடலாம் அப்படின்னு தான். விளக்கும் கீழே விழுகாது. கொஞ்சம் பெருசாகவே நான் வந்து வாங்கி நான் மாட்டிட்டேன். இதை விட சிறுசாகவுமே வந்து இருக்குது. எனக்கு வந்து இந்த சைஸில் வேணும் அப்படிங்கிறனால நான் இந்த சைஸில் வந்து நான் ஆர்டர் பண்ணி அதை வந்து நான் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகணும். வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த இலையில வந்து பிரசாதம்லாம் எடுத்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். அந்த நேரத்துக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிறதுக்காக நான் எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். சக்கரை பொங்கல், அப்புறம் சுண்டல், அப்புறம் கொலக்கட்டை வந்து 21 எண்ணிக்கையில் வந்து நம்ம வந்து விநாயகருக்கு வந்து படைக்கணும். அதனால் பூரண கொலக்கட்டை, அந்த சின்ன உருண்டை எல்லாமே சேர்த்து நான் 21 எண்ணிக்கையில் வந்து வச்சுருந்தேன். வாழைப்பழம், தேங்காய், பொரிகடலை, அப்புறம் எல்லாமே வந்து வச்சுருந்தேன். மஞ்சள் பிள்ளையார், வெத்தலை பாக்கு எல்லாமே நம்ம வந்து சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வெத்தலை பாக்கு, பழம், நீங்கள் பொரிகடலை வச்சு கூட நம்ம வந்து சிம்பிளாகவும் சாமி வந்து கும்பிடலாம். நம்ம வருஷத்தில் ஒரு நாள் வந்து விநாயகர் நம்ம வீட்டுக்கு வராரு, சரியா? அதனால் வந்து அவருக்கு இதெல்லாம் வந்து நம்ம வச்சு படைக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. முடியலைனாலும் வந்து சாமி வந்து கண்டிப்பாக நம்ம பூஜையை வந்து ஏற்றுக்கிடுவாங்க. அடுத்த வருஷம் எனக்கு இதை விட கொஞ்சம் நல்லா வசதியாக எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே நான் வந்து வச்சு படைக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வந்து வேண்டிட்டு நம்ம வந்து செஞ்சோம்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் நல்லபடியாக நம்ம வந்து பூஜை வந்து நம்ம பண்ணுவோம். நிறையா வாங்கி வச்சு நம்ம பூஜை வந்து பண்ணலாம். முடியாத பட்சத்துக்கு நம்ம வந்து பொரிகடலை வாங்கி வெத்தலை பாக்கு வாங்கி வச்சு கூட நம்ம வந்து சாமி வந்து கும்பிட்டுக்கலாம். இப்போ வந்து வீட்டில் வந்து நாங்கள் விநாயகர் பூஜையெல்லாம் வந்து பண்ணிவிட்டு இப்போ வெளியிலையும் பத்தி சூடம், சாம்பிராணி எல்லாமே ரொட்டீனாக வந்து இது வந்து காமிக்கிறது தான். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி ஊருக்கும் போகணும். ஊரில் போய் அங்கேயும் எப்பயும் போல் விநாயகர் கோயிலில் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நான் நிறையா வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் வந்து முதல் வீடியோவே வந்து விநாயகர் சதுர்த்தி வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் போய் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். இப்போ வந்து வீட்டில் நல்லபடியாக விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு முடித்தோடனே வந்து நம்ம கணவர் காலில் இல்லைன்னா பெரியவங்க கால்லெல்லாம் நம்ம விழுந்து வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்ககிட்ட வந்து துண்ணூறு வந்து வாங்கிக்கிறணும். நாங்கள் வந்து எப்பயுமே அப்படி தான் பண்ணுவோம். என் அத்தையன் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவங்களும் வந்து அவங்க காலில் விழுந்து கும்பிட்டு துண்ணூறுலாம் வந்து வாங்கிக்கிடுவாங்க. அப்படித்தான் செய்யணும். நம்ம பிள்ளைகளுக்கு தெரியலை அப்படின்னாலும் நம்ம வந்து அந்த பழக்கத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வந்துடணும். எங்கள் பாப்பாவங்க அப்படித்தான் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஊருக்கும் இப்போ நாங்கள் வந்து கிளம்பணும். இப்போ நான் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு ஊருக்கு வேறு நாங்கள் கொண்டுட்டு போகணும். ஏன்னா ஒரு நாள் லீவு இருக்குது அப்படின்னால ஊரில் போய் தங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக கிளம்புனோம். அதனால் பிரசாதம் எல்லாமே வந்து பேக் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஊருக்கு வந்து இப்போ வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஒத்த கடையில் வந்து இந்த மாதிரி ஒரு அம்மாவும் அப்பாவும் களிமண்ணில் வந்து விநாயகர் வந்து செஞ்சிட்ருந்தாங்க. அதை பார்த்தோன்னே சரி இது வந்து வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு வந்து பண்ணினேன். அந்த அப்பா வந்து விநாயகர் செஞ்சு செஞ்சு கொடுக்க அந்த அம்மா வந்து அதை வந்து அது மேலே ஜிகினா மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து வச்சுருந்தாங்க. அந்த ஜிகினாவை வந்து மேலே தூவி விட்டு விநாயகருக்கு வந்து கண் இதெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து வயசானாலும் வந்து ரொம்ப ஒற்றுமையாக நம்ம கணவன் மனைவியாக வந்து வாழணும் அப்படின்னு தான் நிறையா பேருக்கு வந்து ஆசை இருக்குது. அப்படித்தான் வந்து வாழணும். அதான் வந்து நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒற்றுமையாக இருக்கிறது. வந்து பார்த்தேன். பார்த்தோன்னே அவங்கள வந்து வீடியோ எடுத்து கூட ஷேர் பண்ணலாமேன்னு பண்ணினேன். இப்போ போகிற வழியில் எங்கள் பாப்பா, அத்தை, ஹரிஷ்மாலாம் வந்து சேர்ந்து வண்டியில் வந்தாங்க. அவங்களையும் வந்து லைட்டாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். எப்போவுமே ஊருக்கு வந்தோன்னே இந்த டேங்க்லி வந்து எங்களை இறங்க விடாமல் ரொம்ப தவ்வும். அவ்வளோ ஒரு பாசம் வச்சுருக்கும் எங்கள் மேலே. அது வந்து சாக்கடையில் முங்கிட்டு வந்து தவிச்சு பார்த்துக்கோங்க. நாங்களும் ஓடி ஓடி பார்த்தோம், எங்கள் பின்னாடியே ஓடியாந்துச்சு. அப்புறமா வந்து கோயிலில் வந்து லைட்டாக சுண்ணாம்பு அடித்து விட்டுட்டு அப்புறம் வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு வந்து சுண்ணாம்பு வந்து எங்கள் அத்தையா வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாமிக்கு ஒவ்வொரு அபிஷேகமாக வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து சாமிக்கும் வந்து பிரசாதம் வந்து வச்சு சாமி வந்து எல்லோரும் சேர்ந்து கும்பிட்டோம். சாமி பின்னாடி வந்து வாழை மரக்கன்று, சாமிக்கு புது வேஷ்டி இந்த மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு வச்சுட்டு பொட்டு எல்லாமே வந்து வச்சு ரொம்ப அலங்காரம் பண்ணி சாமி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பிள்ளையார் கோயில் வந்து எங்கள் வீட்டு வாசல்லே இருக்கும். அது வந்து நல்லாயிருக்கும். காலைல எந்திரிச்சு உட்காந்து அந்த கோயிலை நம்ம பார்த்துட்டு உட்கார்றது, கிட்டக்கே நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைகள் எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, நம்மளும் சின்ன பிள்ளையிலேருந்து வந்தவங்க தானே. பொங்கல் சுண்டல் இதெல்லாம் வாங்குறதுக்கு வரிசையாக நின்று நம்ம வந்து வாங்குவோம்ல. அது மாதிரி ஆர்வமாக குழந்தைகள் எல்லாருமே வந்து சீக்கிரமாக வந்துட்டாங்க. இந்த வருஷம் வந்து சீக்கிரமாகவே வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எப்பயுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி சாமி கும்பிட போகிறப்ப இல்லை பொங்கல்லாம் வச்சுட்ருக்கப்பயே வந்து மழை வந்து வந்துடும். இந்த வருஷம் வந்து மழையே வந்து வரல, நல்லாவும் இருந்துச்சு. வேகமாகவே சாமி வந்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே வந்து பொங்கல் சுண்டல் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட வந்து ஆரம்பித்தாங்க. சாமிக்கு வந்து அந்த பெரிய மாலை எல்லாமே போட்டது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தார் அன்றைக்கி வந்து பிள்ளையார் வந்து. அப்புறம் எல்லாருமே வந்து தீபாராதனை வந்து காமிச்சிட்டு துண்ணூறு எல்லாருமே வந்து நாங்கள் பூசிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து எப்பயும் போல் பிரசாதம் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு அந்த தொன்னை தட்டு இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து பிரசாதமும் நாங்கள் ரெடி பண்ணி எல்லோரும் வந்து கொடுத்தாங்க. இப்போ கோயிலை வந்து சுற்றி வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமா அப்போ வந்து கோயிலை சுற்றி வந்தோம். சுற்றி வந்துட்டு விநாயகருக்கு வந்து முக்கி போட்டு தான் வந்து சாமி கும்பிடணும். அப்படி தான் வந்து நல்லது. தலையில் வந்து பொட்டும் வந்து வச்சுக்கிறணும். அப்படித்தான் வந்து நான் எப்பயுமே விநாயகர் கோயில் போயினா நான் வந்து பண்ணுவேன். அது மாதிரி எங்கள் பாப்பாவங்களும் அதே மாதிரி தான் வந்து முக்கி போட்டுட்டு தலையில் வந்து பொட்டு வச்சுட்டு வந்து சாமி கும்பிடுவாங்க. இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னா நீங்களும் அது மாதிரி வந்து பண்ணுங்கள். இப்போ பிரசாதம் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் வந்து அந்த தொன்னை தட்டு இதெல்லாம் வந்து கொடுத்து பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லட்டு இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க.
சக்கரை பொங்கல்லாம் வந்து இந்த பக்கம் ஒரு பானை ஒரு பாத்திரத்தில் வச்சு இங்கிட்டு வந்து எடுத்து எல்லோரும் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். சுண்டல் எல்லாமே வந்து நாங்கள் கொடுத்தோம். அது மாதிரி சின்ன குழந்தைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ ஆர்வமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னு. கொழக்கட்டையும் எங்கள் வீட்டில் வந்து அவிச்சு அதையும் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் எல்லோரும் வந்து நம்ம சாமி கும்பிட்றோம், சரி டாங்கிளிக்கும் வந்து சாமியை வந்து திருநூறுலாம் பூசலாமே அப்படின்னு ராஜ்குமார் வந்து டாங்கிளிக்கு வந்து திருநூறுலாம் பூசி விட்டாச்சு. இப்போ வந்து எல்லோரும் வந்து பிரசாதம் சாப்பிட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு வந்து இப்போ கிளம்பிடுவாங்க. இப்படி தான் எங்கள் ஊரில் நாங்கள் விநாயகர் சதுர்த்தி வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷம் மழை இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஏன்னா நச நசன்னு அந்த மழையோடு நம்ம கும்பிட்டதுக்கும் இந்த தடவை கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் நடந்த இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையும் எங்கள் வீட்டில் நடந்த விநாயகர் பூஜையும் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாருங்கள், சின்ன குழந்தைகள்லாம் ரொம்ப ஆர்வமாக வீட்டுக்கு வந்து பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை எல்லாமே வந்து வாங்கிட்டு அவங்களும் வந்து கிளம்புறாங்க. இந்த வருஷம் வந்து கோயிலை சுற்றி வந்து இந்த காவி நிறத்தில் பட்டை வந்து அடிக்க முடியாமல் போயிடுச்சு. கொஞ்சம் லேட்டாகவும் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து வாங்கிட்டு வரவும் இல்லை. அதனால் வந்து சுற்றி வந்து சுண்ணாம்பு மட்டும் அடித்தோம். அந்த பட்டையும் போட்டால் தான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வருஷம் அது ஒரு குறையா மட்டும்தான் இருந்துச்சு. மற்றபடிக்கு நல்லபடியாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாமி வந்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்கள் ஊரில் நடந்த விநாயகர் சதுர்த்தி பூஜை வந்து உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கான்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.